Hi friends.
hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீன் பிடிக்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொசு வலை. கொசு வலையில் மீன் பிடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் மீன் பிடிக்கலாம் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா இது மீன் வலை மாதிரி இருக்குது. வாங்க, நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஆறு போகுது. ஆற்றுக்குள்ளே மீன், ஐர மீன் நிறையா இருக்குன்றாங்க. நம்ம எல்லாரும் போய் பிடிப்போம். எவ்வளோ இது வருதுன்னு பார்த்துட்டு போய் நல்லா சுட்டு தும்போம். வாங்க போகலாம்.
மடிச்சு வைங்க.
கமான் கமான், வாங்க போ.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஆற்றுக்கு வந்தாச்சு. ஆற்றை காமிங்க. ஆற்றுன்னு சொல்லிட்டு தண்ணி இல்லைன்னு நினைக்காதீங்க. தண்ணி வந்து நின்றுச்சு. நான் என் பக்கம் அப்படியே கூட வாங்க. நான் எங்கெங்கே போகணும் கூட வாங்க. ஆற்றுக்கு வந்தாச்சு. ஆற்றுல தண்ணி இல்லை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் தேங்கி இருக்கிற இடத்துல மீன் பிடிக்க போகிறோம். ஃபாலோ மீ, நம்ம அங்கே போய் பார்ப்போம். இன்றைக்கி போயிட்டு நம்ம எப்படியா போகும்போது கொஞ்ச நேரம் மீன் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ பிடிச்சிட்டு போகணும்.
ஆமாம்.
வாங்க போகலாம். அப்படியே வாங்க, ஃபாலோ மீ. கேமராமேன் நீங்களும் பார்த்துட்டே வாங்க. தண்ணி எங்கே தேங்கிருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம போய் மீனை பிடிச்சிட்டு வந்துடுவோம்.
இல்லை, அங்கே தண்ணி இருக்கு, போய் பார்த்துட்டு போகலாம்.
பார்த்துட்டு போலாம் மாமா.
ஏறுங்க.
சரி வாங்க போகலாம்.
ஆ,
நீ இங்கே ஒரு மேலே ஏறி குடிச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து இந்த பக்கம் தண்ணி ஏதோ இருக்குது, வாங்க போய் பார்ப்போம்.
எங்க இருக்குன்னா
இப்போ இந்த தண்ணியில் வந்து மீன் இருக்கா இல்லையானா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா துள்ளும். ஆனால் இங்கே மீன் இல்லை.
இல்லையா?
ஆமாம்,
மீன் இருக்குங்க.
இருக்கு.
மீன் நிறைய மீன் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு?
ஆனால்
பெரிய மீன் இருக்கு. இங்கதான் பெரிய மீன் இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க,
இங்கேயா
ஆ,
இங்கே சின்ன சின்ன மீன்.
சின்ன சின்ன மீன்ல இங்கே தான் பெரிய பெரிய மீன் இருக்கு.
இங்க அங்கன
அங்கெல்லாம் பாருங்க.
சரி ஓகே, இங்கே கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், இங்கே வேண்டாம்.
வேறு பக்கம் போவாங்க.
மாமா, இங்க கிணறு மாமா.
சரி வாங்க போகலாம், வேறு இடத்துக்கு போவோம்.
வாங்க சொல்றேன்.
ம்,
இப்போ நாங்கள் பக்கெட் எடுத்து வந்திருக்கோம்.
பக்கெட்டு,
இந்த பக்கெட்டில் வந்து ஃபுல்லாக பிடிச்சி போகிறோம் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
இந்த பக்கெட் ஃபுல்லா பிடிச்சிட்டு போறோம்.
ஆனால் அங்கே போய் மீன் கிடச்சாதே உண்டு, இல்லைன்னா இல்லை.
அது எப்படி பிடிக்கலாம்னு கிடைக்கும் மீன் கிடைக்கும்.
வாங்க போகலாம்.
ஆமா, எதுவுமே வலை எதுவுமே வைக்கல மாமா.
இதை விட நிறைய கிடைக்கும்.
மீன் பிடிச்சிருவீங்களா?
பிடிச்சிருவோம், பிடிச்சிருவோம்.
பிடிச்சிருவீங்களா? நம்பிக்கை இருக்கா?
இவ்வளவு மீன் இருக்கு, பிடிக்க வச்சோம்.
சரி பார்ப்போம். இன்னைக்கு மீன் இன்னைக்கு பிடிக்கல அப்படின்னா போய் திண்டுக்கல்ல போய் மீன் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்.
ஃப்ரீயாவே உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க, காசு இல்லாம.
மீன் இருக்கா இல்லையான்னு கேட்டால் மீன் இருக்குது. ஏன்னா மீன் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல துள்ளுது.
இங்க பாத்தீங்கன்னா
இங்கே ஒரு மாப்பிள்ளை கையில் பிடிச்சிட்டேன்.
மீன் பாருங்க, எவ்வளோ மீன் இருக்குன்னு. அந்த ஓரத்தில் பாருங்களேன். அங்க பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளோ மீனுன்னு.
இங்கே இங்கே ஒரு போதும் மாப்பிள்ள, போதும் மாப்பிள்ள, இங்கிட்டு வாங்க மாப்பிள்ள. இங்கே இதெல்லாம் என்ன மீன்?
ஆளுக்கு ஒரு மீன் எடுத்து சொல்லுங்க.
ஐர மீனா?
ஆ, இந்தா
சரி ஓகே, காமிங்க. ஓகே டன்.
இங்க பாருங்க, தள்ளி விட்டே பிடிச்சிட்டியான்.
இங்க பாருங்க, பாறை பாறைக்கா.
ஓகே பரவாயில்ல, மாப்பிள்ளை வந்து கையிலேயே பிடிச்சிட்டாப்புல. சரி ஓகே, வாங்க போகலாம். அமைதியாக.
இதுதான் நம்ம மீன் பிடிக்க போகிற இடம்.
வாவ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா மீன் குஞ்சு இருக்குது.
நிறைய மீன் இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக தெரியுது. எங்கே பாருங்க எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. இங்கிட்டு மாப்பிள்ள கீழே இறங்காத மாப்பிள்ள.
இங்கே பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மீன் துள்ளுது பார்த்தீங்களா? இப்போ இங்கே தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இங்கே மீன் பிடிச்சி எவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம். இங்கிட்டு வாங்க.
வளைய கொடுங்க, வளைய கொடுங்க.
போகிறான் போகிறான், இங்கிட்டு வாங்க.
மாமா செருப்பு போட்டுக்கோங்க, முள்ளு இருக்கும்.
ஏ ஆளாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு ஒரு ஆள் போய் பாருங்க.
ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து மீன் இருக்குன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இதுக்கு காரணம் வந்து நம்ம மாப்பிள்ளை தான். இந்த மாப்பிள்ளை என்ன பண்ணிருக்காப்புலன்னா, மீன் இங்கே இருக்கு மாமா அப்படின்னு கூட்டு வந்துட்டாப்புல. இந்த சின்ன மாப்பிள்ளை கூட்டு வந்துட்டாப்புல.
பெரிய மீன்லாம் இருக்கு. அப்புறம் ஜம்ப் பண்ணுறது.
இப்போ இங்கே மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிக்க வேண்டிய ஆயுதம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கொசு வலை.
கொசு வலை,
அதெல்லாம் வந்து இந்த மாப்பிள்ளைக்கு எல்லாம் பாராட்டுங்க. பக்கெட்டு கீழே நம்ம நின்றுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கீழே நின்றுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் காலை கடிக்குது.
கொசு வலை பக்கெட்லேயே அடிச்சுட்டு போயிடலாம். பிடிச்சிட்டேன்.
அதனால் வந்து இப்போ போய் மீனை போய் பிடிப்போம், வாங்க போகலாம்.
இந்தா இங்கே பாருங்க, வாங்க பக்கெட்லேயே அடிக்கிறோம்.
சரி ஓகே, நீங்கள் இங்கே தண்ணி குடி குடு குடு குடு.
இருங்கம்மா, பக்கெட்லேயே அடிச்சு விடுவோம்மா.
நீங்கள் மேலே தூக்கி அப்படிங்களா? நீங்கள் மேலே தூக்கி பிடிங்களா? மேலே தூக்கிட்டே நீங்கள் மேலே எப்பவுமே தூக்கிட்டே பிடிக்கணும், சரியா?
ஒரு அதுக்குள்ளாட்டி எம்பிட்டு மீன் உள்ள.
விட்றா மாப்பிள்ளை, நீ விட்டுறாதா?
ம்,
பொறு பொறு.
அம்மா.
அள்ளி அள்ளி போடுமா.
இதோ பாருங்க, பாருங்க
வலை பின்னாடி போயிருக்க மாதிரி இருக்கு. வலையில தான் நிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அழுத்தி வச்சுருக்கேன்.
ஆஹா இல்லை இல்லை, இங்கே பாருங்க, பார்த்துக்கோங்க
அம்மா மூஞ்சி அரிக்குது மாமே.
தண்ணி படாத
அம்மா, அந்த சாக்குள்ள நிறைய இருக்கும்மா.
செடி பட்டு அம்மா, அந்த செடி பட்டு மூஞ்சி அரிக்குது.
என்ன அது மூஞ்சியை படக்கூடாதா?
இந்த செடி தான்.
பார்த்துக்கோங்க, எங்கள் மாமா பிடிக்கிறாங்க மீன்.
ஆ தூக்குங்கப்பா.
கொய்யோ
ஏ வேணாம் வேணாம், கீழே கீழே
ஏம்மா
பாருங்க, கொய்ய கொய்யன்னு
இறக்கிங்க, கீழே இறக்கிங்க, கீழே லைட்டாக கீழே இறக்குங்க.
ஏய் உங்க வேறு முட்டு மீன் பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
இங்கே வாருக்கா, ஃபுல்லாக ரெயின்போ மாட்டான் ஃபுல்லா. மாமா வரும்க்கா, பார்த்துக்கோங்க மீன், ஐரன் மீன்.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
வேற நான் அப்படியே பிடிச்சிக்க.
இந்தா பார்த்துக்கோங்க, இந்தா.
ஆமா போதும், ஒரு தடவை தூக்கலாம்.
ஆமா போதும்மா, நிறைய மீன் மாட்டிச்சே, நிறைய
ம்
ஆ நிறைய மீன் மாமா, தூக்குங்க மாமா,
மீன் மாட்டிச்சு மாமா.
தூக்கலாம்,
பார்த்துக்கோங்க.
தூக்குங்க.
நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில்
Ready start go.
சரி அங்க போங்க.
வீடியோ வீடியோ அப்படியே சுட்டுங்க, அப்படியே சுட்டுங்க. பெரிய மீன்லாம் மாட்டேங்குது, அப்படியே சுட்டுங்க. என்னைய மாதிரி சுட்டுங்க, என்னைய மாதிரி சுட்டுங்க, என்னைய மாதிரி சுட்டுங்க.
அரே இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணு, இப்படி பண்ணவா? இருங்க இருங்க.
ஏ இன்னும் பின்னாடி போ, பின்னாடி போ. இந்தா ஏ வீடியோ எடுறா.
வீடியோ இருந்தா
நண்டெல்லாம் இருக்குடி. ஐயோ
ம் அப்படியே பின்னாடி போங்க.
ஓ எஸ், செம்மையா இருக்கும்.
மாமா விரா,
சரண்யா இப்படி வா சரண்யா, வீடியோ எடுக்கிறேன் நல்லா.
எவ்வளோ மீன்!
ஆமாம்மா விரால் மீன் மாமா, ப்ளீஸ் மாமா.
ம் போகலாம் போட்டோம்.
ஐயோ அங்க போருங்க.
கீழே போங்க, கீழே போங்க, தண்ணிக்குள்ள மீன் பிடிக்கும்.
ஐயோ எவ்வளோ மீன்!
வாவ், சூப்பராக பிடிச்சாச்சு இன்னைக்கு. இப்போ இதுவே ஒரு
இங்கே பாருங்களேன், இது என்னோட வாழ்நாள் அந்த மீனை ஒரு டைமாவது சாப்பிடணுன்னு ஒரு ஆசை. விரால் மீன் இது பேர். அப்பா
விரால் மீனா?
வலிக்கிறோம்.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது.
அக்கா அக்கா, பெரிய மீன் அடிச்சா
இந்தா பெரிய மீன்.
இதை விட பெரிய மீன்லாம் இருக்கும். ஏன்னா இது குட்டி தானே. எங்கே நான் பிடிக்கிறேம்மா.
இப்போ வந்து ம்
குத்துதா?
ஆ கடிக்குது, கடிக்குது மீன்.
குத்தலைல. ஷூ
அம்மா கடிக்கும்மா, ரத்தம் தரும்மா.
என்னம்மா கடிக்குது?
அது நசுக்குக்கா கடிக்குது.
ஐயோ கடிக்குது.
நண்டு நண்டு.
விடுங்க விடுங்க, செத்து போயிட போகுது மாமா, விடுங்க செத்து போயிட போகுது மாமா.
ம் சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய மீன் பிடிச்சாச்சு.
நண்டெல்லாம் இருக்கு.
ஐயோ அங்க
ரெண்டு மீன் விரால் மீன் மாமா.
ம்
அந்த நண்டு எடுத்து விட்டு போருங்கம்மா.
ஏ மாமா இங்க நண்டெல்லாம் பிடிச்சி.
ஆமா, இந்த இதை தூக்கி போடுங்கம்மா.
சரி விடுங்க, நண்டு இருக்கட்டும் விடுங்க மாமா.
மாமா
நண்டு இருந்துச்சுன்னா எல்லா மீனையும் கொன்று போட்டுருவோம்.
பின்னாடி போவோம், பின்னாடி வந்து கடிக்குது.
எங்க எங்க நான் தொட்டு பார்க்குறேன்.
ம்
அந்த மீன் ஓடுதுப்பா.
சாஃப்டா இருக்கு.
ம் சரி ஓகே.
ஏ போச்சு. அம்மிக்கு பிடி,
ம் சரி ஓகே. சரி உள்ளே விடு மாப்பிள்ள எல்லாத்தையும்.
ஐயோ அம்மா பெரிய மீன் தான் கொடுத்து விடுமா.
அரிச்சு போடுங்க. நீ கையிலேயே அரிச்சு போடலாமா
வாவ்
வேணாம் வேணாம்.
எல்லாத்தையும்? இருங்க இரு இரு இரு.
அம்மா இருங்க, சுருட்டிட்டு அப்படியே போட்டுருங்க.
இல்லை ஐயோ அது பிடிக்க சொல்லு.
ம் வருங்க.
Okay done. இதாயிருங்களா?
இப்படி வந்துடலாமாம்மா, இங்கிட்டு வந்துருமாம்மா.
அங்கிட்டு இருந்து அரிச்சிட்டு வரலாமா?
மாமா
அங்கிட்டு இருந்து அரிச்சிட்டு வந்தா மீனெல்லாம் கரைக்கு மேலே ஏறுவாங்க.
அங்கிட்டு கரைக்கு வந்துருமாம்மா.
கல்லா இருக்கு.
அடுத்த நாங்களும் சொல்றோம்.
ஓகேவா? பக்கத்தில் வா. அங்கே நின்று நடுவில் நின்று
நாங்கள் போட்டது நண்டு வந்துருக்கோம்.
அப்படியே வாம்மா, நீ என்னால் வர முடியல.
தூக்குறாங்களா? தூக்கல போய் இறங்கி தூக்கு மாப்பிள்ள. வாடா விடியாரா வாடா.
பெரிய மீன் மாட்டல.
இருங்கக்கா, நீங்க சொல்றீங்க மாட்டிருக்கோம்.
சுருட்டுங்க, இப்படியே சுருட்டுங்க, இப்படியே சுருட்டு.
ம் தூக்குங்களா? ம் கூடாது, கொஞ்சம் கவனமாக நீங்கள் வரணும்.
பிடிங்கம்மா.
இழுத்து
நான் வர சொன்னாதே வரணும். அது மெதுவாக வரணும். மெதுவாக வாங்க, மெதுவாக
ஒரு மீன் கூட கிராஸ் ஆகல. இங்கிட்டு உள்ளுக்கு ஏற்றிட்டேன்.
அப்படியே உள்ளே ஏற்றி வச்சுக்கணும் மாப்பிள்ள.
ஆ உள்ளுக்கு ஏற்றிட்டேன். அம்மா
ம் ம்
அம்மா இங்கிட்ட வாங்க அம்மா. ஏன் பக்கணும்மா?
இங்க பாருங்க. அம்மா
ஆ தூக்குங்க தூக்குங்க, டக்குன்னு தூக்கு.
தூக்கு. ஏய் இருமா, அவன் தூக்கல இன்னும். சுருட்டுங்க அப்படியே தூக்கி. சுருட்டவே மாட்டீங்க.
சுருட்டுற.
வேறு இவனுக்கு சுருட்டவே தெரில. சுருட்டுங்கடா.
பெரிய மீன் மாட்டி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இழுத்து பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி.
மாட்டல.
பெரிய மீன் மாட்டி இருக்குங்கிற
இல்லடா, இந்தா
இருக்குன்னு நான் சொல்றேன். சின்ன சின்னதா
சின்ன சின்னதே பெருசு இல்லை.
மேலே தூக்குங்க.
இல்லை இல்லை, பெருசு இல்லை. பெருசு 3 தான் இருந்துச்சு.
ம் வாங்க போகலாம் அப்படியே.
போடுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் கொஞ்சம் தான் பிடிக்கலான்னு வந்தோம். இப்போ வந்து பார்த்தா ஒரு பக்கெட் ஃபுல்லாக பிடிச்சாச்சு. இதை சாப்பிட்றதுக்கு ஒரு குடும்பம்லாம் பத்தாது, நிறையா குடும்பம் இருந்தால் தான் சாப்பிட முடியும். ஆனால் இன்னும் நிறையா மீன் இருக்குது.
பெரிய பெரிய மீன் இருக்குன்னு
பெரிய மீன் இருக்குது, சின்ன மீன் தான் அதிகமாக இருக்குது. வாங்க போதும், இதுக்கு மேலே ரொம்ப இங்கே கீழெல்லாம் சிந்திட்டு இருக்குது, பக்கெட்டில் கீழே சிந்திட்டு இருக்குது. நான் வந்து மீன் வந்து போகுது நமக்கு. நம்ம வீட்டுக்கு போய் இதை சமைச்சாகிறதுக்கு டைம் சரியாக போயிடும். ஒரு 10 கிலோ மீனாக பிடிச்சிருப்பாங்க.
கட்டல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் விரால், இறால்.
இறால்
இந்த இறால் குஞ்சு வந்து ரொம்ப ரேட்டு அதிகமாக வரும். இந்த ஆற்றுல எப்படி இது கிடச்சிது?
இது இதுக்கு மேலே வளராது, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்,
அந்த மீனுக்குள்ள கடைஞ்சும்மா
நிறைய இருந்துச்சு அதுக்குள்ளே மீனுக்குள்ளே. இது கத்தும்.
இருக்குங்களா சாப்பிடுங்க
தெரியாது. காற்று அடிச்சிட்டிங்களா? அந்த திரும்ப அப்படியே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்கெட்டு ஃபுல்லாக மீன் பிடிச்சிருக்கோம். எப்படி ஒரு 10 கிலோ வந்திருக்குமா?
10 கிலோ கம்மியாக தான் வந்திருக்கும்.
ஒரு 8 கிலோ வந்திருக்கும்.
அம்மா அந்த சாக்லேட் சேர்த்து கொடுங்க.
எப்படி மாப்பிள்ளை? உட்காரு மாப்பிள்ள, உட்காரு மாப்பிள்ள.
காட்டுவோம்.
சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் பிடிச்சது பத்தாவது, சாக்குலேயும் பிடிச்சிருக்கோம். சாக்குலேயும் பிடிச்சிருக்கோம்.
ஆளுக்கு ஒரு மீனாக கட்டுவோமா?
உட்காரு உட்காரு உட்காரு. அப்படியே கீழே உட்காரு, அப்படியே கீழே உட்காரு, கீழே உட்காரு, அப்படியே கீழே உட்காரு.
ம் இருங்க அம்மா, வச்சு கொடுப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் அதுலேயும் ஒரு 7-8 கிலோ பிடிச்சிருப்போம். அதில் அந்த பக்கெட்டில் 8 கிலோ பிடிச்சிருப்போம். சாக்கில் வேறு பிடிச்சிருக்கோம். இப்படி ஒரு 9 கிலோ 10 கிலோ நெருக்கி பிடிச்சிருப்போம். நாங்கள் வந்தது வந்து மீனே பிடிக்க முடியாது, தண்ணியில் ஆற்றுல எப்படா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். அந்த தண்ணி வந்து ஆற்றுல வற்றி ஒரு சில பள்ளத்தில் தேங்கி நின்றுருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் நாங்கள் பிடிச்சிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு, பெரிய விரால் மீன் இருந்துச்சு, நண்டு இருந்துச்சு, இறால் மீன் இருக்குது. எப்படி தான் இங்கெல்லாம் வந்துச்சுன்னு தெரியல. அழகான மீன்லாம் நிறையா மீன் இருக்குது. எப்படி இருந்துச்சு மீன் பிடிச்ச அனுபவம்? எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு.
இது வரைக்கும் வாழ்க்கையில் இந்த மாதிரி பிடிச்சிருக்கீங்களா?
ஆஹா, இவ்வளோ மீனை பார்த்ததில்ல.
பிடிக்கவே இல்லை அம்மா.
நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா? அது வரைக்கும் பிடிச்சதே இல்லை.
இல்லை அம்மா.
மாப்பிள்ளை நீங்கள் பிடிச்சிருக்கீங்களா?
இது பிடிச்சிருக்கோம் மாமா.
எங்கே இவ்வளோ பிடிச்சிருக்கீங்களா?
இவ்வளோ பிடிக்கல மாமா.
இவ்வளோலாம் பிடிச்சது.
ஆ
இப்போதான் மாமா இந்த
ஓகே, இதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பிடிச்சிருப்பீங்க. ஓகே சரோ, நீ எப்படி பிடிச்சிருக்கா?
இதேம்மா ஃபஸ்ட்டு.
இதே ஃபஸ்ட்டு நிறையா பிடிச்சிருக்கா. ஒரு 10 கிலோ மீனை பிடிச்சிருக்கீங்க.
ம்.
இன்றைக்கி மீன் வறுவல், மீன் குழம்பு, மீன் 65 எல்லாம் சாப்பிட்றீங்க இன்றைக்கி. நாங்களாம் நம்பி நான் வந்து ரொம்பவும் எதிர்பார்த்து ரொம்ப இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வந்ததே இல்லை. சும்மா கொஞ்சம் ஆசைக்கு பிடிப்போம் அப்படின்னு வந்தோம். சூப்பராக பிடிச்சிட்டோம், ஜாலியாக ரசித்தோம். இன்றைக்கி வீட்டில் போய் ஒரு புடி இன்னைக்கு போய் பிடிச்சிருவோம். பிடிக்கும்போது எப்படிலாம் அந்த இது கீழே காலுக்குள்ளே முடிச்சா?
ஆமாம், காலுக்குள்ளெல்லாம் முண்டி வாய்க்குள்ளெல்லாம் போய் டச் பண்ணிட்டு வந்துச்சு வாயிலெல்லாம்.
உனக்கு
பெரிய பெரிய மீன் காலில் முண்டுச்சு மாமா.
என்ன மோந்து பார்க்குற மீனை?
பெரிய பெரிய மீன் காலில் முண்டுச்சு மாமா.
ஆ,
அப்புறம் நண்டெல்லாம் இருந்துச்சு.
நண்டு இருந்துச்சா? ஆ, எப்படி எப்படி இருந்துச்சு உள்ள அனுபவம் எப்படி இருந்துச்சு?
உள்ள மீனெல்லாம் காலை பிடிச்ச மாட்டோம் இருந்துச்சு.
காலை கடிச்சிச்சா?
காலை கடிச்சிட மாட்டோம் இருந்துச்சு.
ஒரு மீன்லாம் கையை கடிச்சு தொங்கிட்டு இருந்துச்சு உங்களுக்கு.
இதில் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, பெரிய மீன் ஒரு 4-5 மீன் பிடிச்சிட்டோம். அதில் பெரிய மீன் பிடிக்கிறேன்னு பிடிச்சேன். பிடிச்சி இப்படி வைக்கிறேன், கையை வந்து பிடிச்சிக்கிச்சு. இப்படி தொங்குது, இப்படி தொங்குது, மீன் தொங்குது, வாயில் கவி பிடிச்சிக்கிச்சு. இப்படியே ஆட்டுறேன், கீழே விழுக மாட்டுது. அந்தளவுக்கு வந்து மீன் பெரிய மீன் கடிச்சிச்சு.
மாமா உங்க நகத்தவே மேலே தூக்கிச்சு லைட்டாக அங்கே பாருங்க.
ஆமாம், முக்கியமாக இந்த இடம் வந்து இருக்குன்றத இடமே எனக்கு தெரியாது.
பிடிச்சேன்.
மாப்பிள்ளை வந்து சின்ன பிள்ளையில வந்து லீவில் விட்டாங்கல்ல, 1.5 மாதம் லீவ் விட்டாங்கல்ல, ஸ்கூல் லீவு பூரா இந்த மாதிரி சின்ன சின்ன வாண்டுகள்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்கிட்டா போகமுடா அப்படின்னு போய் சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க.
லீவில் ஆராய்ச்சி பண்ணி கூப்பிட்டு வந்துட்டேன்.
மீன் கிடச்சிருக்கு. வந்து என்னையை கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல இருக்கும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளைக்கு தான் thanks சொல்லணும். குட்டி மாப்பிள்ளை வருதேன். அது வந்து இன்றைக்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம்.
சேலை சப்ஸ்கிரைப்,
சேலையை கட்டுறியா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பக்கத்தில்
சத்தம் பேசுதா நண்பர்களா?
சொல்லுங்க மாமா நீங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற
சப்சைஸ்.
இன்னும் சத்தமா?
பெல் பண்ண கிளிக் பண்ணுங்க,
கிஸ் பண்ணுவா? அச்சா, சத்தம் பேசுறாவா?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீ சொல்லு மாப்பிள்ள,
எனக்கு ஒன்று மட்டும் தான் தெரியும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதை சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்லி.
நல்லா சத்தம் பேசு மாப்பிள்ள, சத்தம் பேசு மாப்பிள்ள, சத்தம் பேசு மாப்பிள்ள.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லியாச்சு. போதுமா?
கமெண்ட் பண்ணுங்க. நீ சொல்லு ஏதாவது.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.
Bye friends.
பாய்.
மீன் ஊருக்குள்ள கொண்டு போ வத்தல்.
இது அப்போ கெண்டை மீன் ஏக்கா? இது ஐர மீன் சொல்லிட்டாங்க.
ஐர மீனுதே.
ஐர மீன் கலந்துருக்கா?
ஐர கெண்டை ரெண்டும் கலந்துதே இருக்கு.
ஆத்தடி ஆத்தடி காந்த பூரா குச்சியை பறக்கி.
ட்ரிபிள்ஸ் ஓட்டிட்டு வரியா நீ? ஆ, ஸ்டாப் பண்ணுங்க.
அம்மா வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
முண்டியா?
அப்பா.